அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க. நல்ல சிந்தனைக்கும் நல்ல யோசனைக்கும் பெயர் போனவங்களாக இருக்காங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க மனசாட்சிக்கு மட்டும்தாங்க பயப்படுவாங்க, வேற யாருக்குமே இவங்க பயப்பட மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செயல்படுத்தி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையை பார்த்தா சந்தோஷமா நிம்மதியா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்க எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க சிம்மம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து துன்பமான சூழ்நிலையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க.
சிம்மம் ராசி என்பது காலபுருஷ தத்துவத்துல ஐந்தாவதா வரக்கூடிய நெருப்பு ராசிங்க. சிம்மம் ராசிக்காரங்க ஆளுமை மற்றும் நிலையான மனநிலையை கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க தைரியமா இருப்பாங்க, உற்சாகமா எல்லா வேலையும் செய்வாங்க. எந்த ஒரு போட்டிலையும் முதல் இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. இவங்க எல்லாரையும் ஈஸியா நம்ப மாட்டாங்க. இவங்க ஒரு வீட்டுல நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க. எங்க தவறு நடக்குமோ, எங்க தோத்து போயிருமோ, எங்காவது நம்ம விருப்பத்துக்கு மாறா ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு பயந்துகிட்டே இருப்பாங்க. யாரையும் அவ்வளவு சீக்கிரமா இவங்க நம்ப மாட்டாங்க. அதனாலேயே எல்லா வேலையையும் இவங்களே இழுத்து போட்டு செய்வாங்க. சிம்மம் ராசிக்காரங்க ஆளுமை திறன், அதிகார தோரணை அதிகமா இருக்கும். ஆனா எல்லார்கிட்டையும் நட்பா பழகுவாங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யார்கிட்டையும் கை கட்டி நிக்க மாட்டாங்க. தன்னுடைய உழைப்பால முன்னேறக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கைய தானே பார்த்து கொள்றானா அவன் தாங்க இந்த உலகத்தையே ராஜ வாழ்க்கை வாழ்றான். அப்பேற்பட்ட ராஜ வாழ்க்கை வாழக்கூடியவங்க தாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க.
சிம்மம் ராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் சூரியனை குரு பார்க்கறதுனால மனக்குழப்பம் ஏற்படும். கண்டக சனி ஆதிக்கத்தால் பெற்றோரின் உடல்நிலையில் கவனம் தேவை. தடைகள் தாமதங்கள் வந்தாலும் குருவின் பார்வையால் வழக்குகள் முடியும். கடன் பிரச்சனைகள் தீரும். சுப செய்திகள் வரும். சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி, புதிய ஒப்பந்தங்கள், அடகு வைத்த நகைகளை மீட்பது, புதிய சொத்துக்கள் வாங்குறது போன்ற நன்மைகள் உண்டாகும். செவ்வாய் சாதகமாக இருப்பதால் பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். இடம் வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். உடன் பிறப்புகள் ஆதரவாக இருப்பாங்க. சொந்த வீடு கட்டும் முயற்சி கைகூடும். செவ்வாய் தனுசு ராசியில் இருப்பதால் புதிய திருப்பங்கள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். இடம் வாங்கும் முயற்சிகள் வெற்றியடையும். புதன் விருச்சிகம் ராசியில் இருப்பதால் பொருளாதார நிலை மேம்படும். சேமிப்புகள் பெருகும். சொந்த வீடு கட்டும் முயற்சிகள் கைகூடும். பொது வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல தகவல்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு சிறப்பான வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளால் பெருமை, வருமானத்தில் திருப்தி, ஆடை ஆபரணங்கள் சேரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. குடும்பத்தை நிர்வாகம் செய்யும் பெண்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும்.
கணவர்களிடம் பாராட்டு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. எதிர்பார்த்ததை விட அதிக பணவரவு கிடைக்கும். வீடு மனை வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். வீட்டை அலங்கரித்து சந்தோஷப்படுவீங்க. நண்பர்களை தக்க சமயத்தில் உதவக்கூடிய அளவுக்கு நீங்கள் திறமையானவங்களா இருப்பீங்க. பிள்ளைகள் மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்லுவாங்க. அரசியல்வாதிகளின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பு அமையும். அரசாங்க வேலையில் இருப்பவர்கள் பொறுப்போடு செயல்படணும். ஏன்னா பொறாமை கொண்டவர்கள் சூழ்ச்சி செய்ய வாய்ப்பு இருக்கு. தொழில் போட்டிகளை சமாளித்து வியாபாரத்தை சுமூகமாக நடத்துவீங்க. வங்கி கணக்குகளை முறையாக பராமரிக்கணுங்க. குடும்ப பாதுகாப்புக்காக முக்கியமான காரியங்களை செய்து முடிப்பீங்க. எதிர்கால தேவைக்காக சேமிக்க திட்டம் போடுவீங்க. தங்க நகைகள் வாங்குவீங்க. ஆண்களுக்கு முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். ஆளுமை திறன் மேம்படும். தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். கோபம், ஈகோ பார்க்கவே கூடாது. வாக்குவாதம் செய்யக்கூடாது. மற்றவர் விஷயத்தில் தலையிடக்கூடாது. பெண்களுக்கு ஆரோக்கியம், தொழில், உத்தியோகத்தில் சிறப்பான பலன் கிடைக்கும். குடும்ப ஆதரவு அதிகமாக இருக்கும். பணவரவு அதிகரிக்கும். வீடு, சொத்து வாங்கும் சந்தோஷம் கிடைக்கும். அதிக சிந்தனை செய்யக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வேண்டும். வயதான தம்பதிகள் அமைதியாக இருக்கணும். தியானம் பண்ணவும், ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளவும். நண்பர்களிடம் பண கொடுக்கல் வாங்கல் கூடாது. தேவையில்லாத செலவு பண்ணக்கூடாது. தங்கம் வாங்கலாம். பிஸ்னஸில் முதலீடு செய்யலாம். சேமிப்பு பண்ணலாம். மதிப்புள்ள பொருட்கள் மீது முதலீடு செய்யலாம். உண்மையான நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. போலியான நண்பர்கள் விட்டு விலகிடுவாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களை பற்றி பின்னாடி பேசுபவர்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. யாராவது உங்களை கோபப்படுத்தும் மாதிரி பேசுனா ரியாக்ட் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் இறுதி வரை நல்ல நாட்களாக இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளோட சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இனி வரும் நாட்களில் கவனமாக செயல்பட வேண்டுங்க. ராசிக்குள் கேது சஞ்சாரம் செய்வதால் மனக்குழப்பம் ஏற்படும். எடுத்த வேலை இழுபறியாகும். குடும்பத்தில் எதிர்பாராத நெருக்கடி வரும். புதிய நட்புகளால் பிரச்சனைகள் வரலாம். சட்டத்துக்கு புறமான வேலைகளில் ஈடுபட வேண்டாம். கோர்ட்டு கேஸ் நெருக்கடிகள் வரலாம். கணவன் மனைவிக்கிடையே மூன்றாவது நபர் தலையிடலாம். விட்டு கொடுத்து போங்க. சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரத்தில் முன்னேற்றம், எதிர்பார்த்த பணம் வரும். அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். பொன்பொருள் சேரும். உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயமுத்தூரில் உள்ள கோணியம்மன் கோவில் வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் தீருங்க, நன்மைகள் நடக்கும். அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. முயற்சி செய்து முன்னேறுவதில் ஆர்வம் கொண்ட உங்களுக்கு இனி நடப்பது எல்லாம் நன்மையாக இருக்கும். சுக்கிரன் நெருக்கடியிலிருந்து உங்களை மீட்டெடுப்பார். எதிர்பார்த்த பணம் வரும். ஆடை ஆபரணம் வாங்குவீங்க. குடும்பத்தில் நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்கு இணக்கம் உண்டாகும். புதிய வாகனம் வாங்குவீங்க. செவ்வாய் சாதகமாக இருப்பதால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றி பெறும். தாய் தந்தையின் ஆதரவு கிடைக்கும். உழைப்பு அதிகமாகும். வேலை அலைச்சல் காரணமாக உடல்ல சங்கடங்கள் தோன்றி மறையும். மருத்துவ செலவு ஏற்படும். விவசாயிகள், சுயதொழில் செய்பவர்கள் விழிப்புணர்வோடு செயல்படணும். புதிய முதலீடு செய்வதற்கு முன் யோசிக்கணும். கூட்டுத்தொழிலில் நெருக்கடி வரலாம். வேலையில் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவரை அணுகணுங்க. புதிய உறவுகளை நம்ப வேண்டாங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, செல்வ விநாயகரை வழிபாடு செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரும், பணப்புழக்கம் ஏற்படுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. தனித்துவமாக செயல்பட்டு சாதிக்கும் உங்களுக்கு இனிவரும் நாட்கள் நன்மைதாங்க. ஆனால் நிதானமாக நீங்கள் செயல்படணும். ராசிநாதன் சூரியன் 4ஆம் இடத்துல சஞ்சரிப்பதால பணியாளர்களுக்கு வேலை நெருக்கடி அதிகமாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்ப்பு எதிர்பறியாகும். ஜென்ம ராசிக்குள் கேது, சப்தமஸ்தானத்துல சனி ராகு, சுகஸ்தானத்துல செவ்வாய் இருப்பதால் போராடி வெற்றி பெறக்கூடிய நிலை உண்டாகும். நண்பர் யார், எதிரி யார் என்று பார்த்து கொள்ளணுங்க. குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் வரலாம். புதனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து விடுவீங்க. வங்கியில் கேட்டிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இடம் வீடு வாங்கும் கனவு நனவாகும். மாணவர்கள் படிப்புல அக்கறை காட்டுவீங்க. விவசாயிகளுக்கு வியாபாரிகளுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனதினமும் ஓம் நமச்சிவாய சிவசிவா என்று இருக்க செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு உறுதியாக கிடைக்குங்க. சிம்மம் ராசிக்காரங்க சிவபெருமானுக்கு தினமும் தீபம் ஏற்றணுங்க. கார்த்திகை தீபம் ஏற்றணும். அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் செய்யணும். சூரிய வழிபாடு செய்யணும். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஜபம் செய்யணும். வியாழக்கிழமையில குருவுக்கு விரதம் இருந்து நிவேதனமாக செய்யணும். மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்தணும். தவறான வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. கோபத்தில் முடிவெடுக்கக்கூடாது. உங்களை பற்றி தப்பாக பேசினா காதில் போட்டுக்கொள்ளவே கூடாது. நீங்கள் யாரை பற்றியும் பேசக்கூடாது. தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கக்கூடாது. பண விஷயத்தில் முதலீடு செய்யும் போது யாரிடமும் சொல்லக்கூடாது. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் சிவபெருமான், அருணாச்சலேஸ்வரர், முருகப்பெருமான். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வந்து மஞ்சள் நிறம், ஊதா நிறங்க.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 3ங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சூரியன் தான் உங்களுடைய ஆதரவான கிரகங்க. அவர் ஒளி குறைந்தால் வாழ்க்கையில் எதுவும் சாதிக்க முடியாது. இந்த வருஷத்தின் கடைசி ஒவ்வொரு நாளும் சூரிய பகவானுடைய சக்தியை மீட்டெடுக்கக்கூடிய நாட்களாக வரும். உங்களுடைய பேரு, புகழ், நம்பிக்கை, திறமை, தைரியம் எல்லாமே ஒரு படி மேலதாங்க ஏறப்போகுது. சிம்மம் என்றால் அரசன், சிம்மம் என்றால் ஒளி, சிம்மம் என்றால் ஒருபோதும் கீழே விழாத ராசி. உயர்ந்து நில்லுங்க. உங்களுடைய ஒளியை யாராலையும் மறைக்க முடியாது. நீங்க ராஜா தான், நீங்க ராணி தான். இனி உலகமே உங்களை பார்த்து வியக்க போகுது. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னாவே அதை தடுத்து விடுறதுக்காகவே, அதை கெடுத்து விடுறதுக்காகவே சில பேர் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை சுற்றியே அவங்கெல்லாம் இருப்பாங்க. நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க கூட வச்சுக்கோங்க. இந்த பதிவை பார்க்குறவங்க ஒரு ஆஃபீஸ் வேலை செய்கிறீங்க. நீங்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வேலை செய்கிறீங்களாகட்டும், நீங்கள் மனசாட்சியோடு சொல்லுங்கள், எத்தனை எதிரிகள் உங்களுடைய வேலை செய்கிற ஆஃபீஸில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சும் தெரியாமலும் உங்கள் முன்னாடி ஒன்று பேசுகிறது, உங்கள் பின்னாடி ஒன்று பேசுகிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்கள் போல்டாக பேசுகிறது, வேகமாக செயல்படுறது, எதிர்கால முன்னேற்றத்தை நோக்கி சில முக்கிய முடிவுகளை எடுப்பதே இங்கே பலருக்கும் வேதனையை கொடுக்குது. கண் திருஷ்டியாகவும் அது மாறுது. உங்கள் மேலே கண் பார்வைகள் நிறையா பேருடைய கண் பார்வை சிம்மம் ராசிக்காரங்க மேலே இருக்கதாங்க செய்யுது.
சிம்மம் ராசியில் பயங்கர கோடீஸ்வரர்களும் இருக்காங்க, மிகப்பெரிய ஏழையும் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறையும் அவங்களுக்கான சிந்தனைகளும் செயல்களும் அவர்களுக்கான பழக்க வழக்கங்களும் குணங்களும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதை நோக்கி போகிறாங்க, எது தன்னுடைய எதிர்காலம்னு நம்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தாங்க அவங்களுடைய வாழ்க்கை என்னங்கிறது நிர்ணயிக்கப்படுது. அவங்க பணக்காரங்களா, ஏழையா, நல்லவங்களா, கெட்டவங்களா, எல்லா பாக்கியங்களையும் பெற்றவர்களா அல்லது குறைபாடோடு வாழ்பவர்களா அப்படிங்கிறது எல்லாமே அவர்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதை பொறுத்து தாங்க அமையுது.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
தனது தோரணையால் அனைத்து காரியங்களையும் சாதித்து காட்டும் திறன் கொண்ட சிம்மம் ராசிக்காரர்களே, நீங்கள் பொறுமையை கடைபிடித்தால் அனைத்து காரியங்களிலும் வெற்றிதாங்க.
இந்த மாதம் தடைபட்டிருந்த பணவரத்து வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அடுத்த விவகாரத்துல தலையிடாம ஒதுங்கி செல்றது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. வாகனம் மூலம் செலவு உண்டாகலாம். பயண சுகம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க கூடுதல் செலவை சந்திக்க நேரிடும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது வேகமாகும். தேவையான பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி காரணமா உடல் சோர்வு உண்டாகலாம். சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதகமாக நினைச்சுக்கிறது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்றது நல்லது. பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்ட போறீங்க. அவர்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனை எழப்போகுது. பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. செலவுகள் கூடும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்ட போறீங்க. அவர்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனை எழப்போகுது. பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது பிரச்சனையை ஏற்படாமல் தடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். அரசியல் துறையினர்களுக்கு புத்தி தெளிவு ஏற்படும். மனசுல தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.